வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்ஜே yuvarani Balaji. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் என்னென்னா, இரவு நேரத்தில் பேய்கள் நடமாடுற சாலைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கதை சொல்லட்டா கைஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த சேனலில் வர வீடியோஸ்லாம் அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய இன்ஸ்டா ஐடி லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இந்த விஷயத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். பேசன்ட் அவென்யூ ரோடுன்னு சொல்லப்படுற இந்த சாலை சென்னையில் ரொம்ப பயங்கரமான சாலைன்னு சொல்லலாம். அங்கே ஆவி நடமாட்டம் நிறைய இருக்கும்னு நம்பப்பட்டு வருது. ஆவி நடமாடுற சாலையில் இதுவும் ஒரு பயங்கரமான சாலைன்னு சொல்லப்பட்டு வருது. இரவு நேரத்தில் இந்த சாலையில் போகிறவங்களுக்கு ரொம்ப விசித்திரமான பயம்புறுத்துற மாதிரியான சத்தங்கள் கேட்குதுன்னு, மர்ம சக்திகள் அடிக்கிற மாதிரியான உணர்வு உணர முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாலையும் சென்னையில் இருக்க ஈசிஆர்னு சுருக்கமாக சொல்லப்படுற கிழக்கு கடற்கரை சாலை. அந்த ரோட்டில் காலை நேரத்தில் போகும்போது ஒருவித சுகமான அனுபவத்தை தரும். அப்படியே கடற்கரை ஓர அழகை ரசிச்சுட்டே போனால் பாண்டிச்சேரியை சில மணி நேரத்தில் பிடிக்கக்கூடிய சென்னை பாண்டிச்சேரி இடையில இருக்க அந்த ஈசிஆர் ரோடு விபத்துக்கு ரொம்ப பேர் போன இடம்னே சொல்லலாம். இந்த ரோட்லையும் நைட் டைமில் ஆவி நடமாட்டம் இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர வண்டிகள்னால வர விபத்துகள் தான் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அமானுஷ்ய உணர்வு பயங்கரமாக இருந்தாலும் அந்த இடத்துல வாகன ஓட்டிகள் ஓட்டுற வேகம்தான் அதிக காரணம்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக விபத்து நடக்கிற நெடுஞ்சாலையில் ஒன்றுன்னு சொல்லப்படுற ராஞ்சி ஜாம்சத்பூருக்கு நடுவில் இருக்க தேசிய நெடுஞ்சாலை எண் முப்பத்தி மூணு இந்த லிஸ்ட்டில் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. லாஸ்ட் மூணு வருஷத்துலேயே இந்த நெடுஞ்சாலை நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்க இந்த ரோட்டில் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் விபத்துனால இறந்து போயிருக்காங்க. முக்கியமாக நைட் நேரத்தில் இந்த ரோட்டில் இருக்க ஒரு பெண்ணோட உருவத்தை பார்த்து தான் பல டிரைவர் அவங்க கட்டுப்பாட்டை இழந்து பல விபத்து நடக்குதுன்னு அங்கே இருந்த பலர் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த குறிப்பிட்ட தூரத்தில் அந்த சாலை ரொம்ப குறுக்கலாகவும் வளைவாகவும் அதிகமாக இருக்கிறது இதுவும் ஒரு காரணம் விபத்துக்குன்னு போலீஸ் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. மும்பை டு நாசிக் நெடுஞ்சாலைக்கு இடையில இருக்க கசராகாட்னு சொல்லப்படுற அந்த இடத்துல பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு அந்த சைட் போகிற வாகன ஓட்டிகள் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த சாலையில் இருக்க மரங்கள், புதர்கள் வாகன ஓட்டுநர்களுக்கு பயத்தை வர வைக்கிறதுக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க மரத்தில் தலை இல்லாமல் பெண் உடல் உட்காந்துட்டு இருக்க மாதிரி பார்த்தோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பயங்கரமான உருவம் தான் வாகன ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழக்க ஒரு காரணம்னு தெரிவிச்சிருக்காங்க.
டெல்லி கண்டோன்மெண்ட் ரோட்டில் நைட்டில் ஒரு பெண் ஆவி ஒயிட் சாரியில் சுற்றிட்டு இருக்குன்னு பலர் சொல்லியிருக்காங்க. அந்த உருவத்தை பார்த்துட்டு வண்டியை ஃபாஸ்ட்டாக ஓட்டுனாலும் இல்லை அதே ஸ்பீடில் ஓட்டுனாலும் அதே ஸ்பீடில் அந்த பெண் உருவம் பின்தொடர்ந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மும்பை டு கோவாக்கு நடுவில் இருக்க காசித்தி காட் ரோட்லையும் மிரள வைக்கிற மாதிரியான பயங்கரமான பேய் கதை இருக்குது. அதாவது அந்த சாலையில் போகிற கார்களும் பஸ்களும் உருண்டு விபத்தில் சிக்குது. அதுக்கு முக்கிய காரணம் அந்த பகுதியில் நிற்கிற பெண் ஒருத்தர் ரோட்டில் சைகை காட்டி வாகனங்களை நிறுத்த சொல்லுவாங்களாம். நிறுத்தாமல் போனால் அந்த பெண் விபத்தில் சிக்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த ஒரு உண்மை சம்பவத்தோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் கதை சொல்லட்டா காய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.